Hello guys, welcome to VarabM Voice Over. நாம பார்த்துட்டு இருக்க சீரீஸ் நானோ மிஷன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த ட்ரில் ஹால் காமிச்சிட்டு இருக்காங்க அகாடமியில் இருக்க. ஆஃப்டர்நூன்ல எல்லாரும் ஃபார்மேஷன் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. டேய், இது அவன் தானே, அந்த young master, 7th young master தானே, இவன் தானே இந்த மைனர் ஹுட் ப்ரீஸ்ட்ல காம்படிஷனில் கலந்துக்கிறான். இவன் 2 வாரமா மெடிக்கல் வார்டில் இருந்தான்டா அப்படின்னு எல்லாரும் அதிசயமா நம்ம ஹீரோவை பார்க்குறாங்க. முகியம் சிரிக்கிறான், வந்துட்டியாடா புழு பூச்சி அப்படின்றான். நம்ம ஹீரோ இங்கே எத்தனை நடந்து வந்துட்டு இருக்கான். என்ன வந்துட்ட போல, குட் ஆஃப்டர்நூன் ப்ரொஃபஸர், எப்படி இருக்க? இப்போ பரவாயில்ல ப்ரொஃபஸர், ஹீல் ஆகிட்டேன், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. சரி, நான் சொல்லி கொடுத்த தீரியா ஞாபகம் இருக்குல்ல, நீ ஃபார்மேஷனில் எந்த பகுதியை சேர்ந்தவன் ஞாபகம் இருக்குல்ல? ஆ, எல்லாமே ஞாபகம் இருக்கு ப்ரொஃபஸர். சரி, இந்த அவன் கத்தி ஷீல்டு எடுத்துகிட்டு போய் நில்லு போ. நம்ம ஹீரோ நம்ம முக்கியமாக கிராஸ் பண்ணி தான் போகிறான். என்ன என்னை பார்த்து பயந்து ஒதுங்கிட்டியாமே அப்படின்ற மாதிரி முக்கியம் சண்டை இழுக்க ட்ரை பண்ணுறான். ஹீரோ அதை கண்டுக்காம கடந்து போகிறான். அதை டேய், என்னை எப்பறம் நீ இக்னோர் பண்ணா கொஞ்சம் கடுப்பாகிறான். ஆனால் ஹீரோ சொல்கிறான், தம்பி இனிமே தான் தம்பி ஆட்டமே இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். எல்லாரும் உங்கள் ஸ்வாட் ட்ரைனிங் ஆரம்பிங்க, அலர்ட்டாக இருங்க, போன வாட்டி வர ஆக்சிடென்ட் நடக்கக்கூடாது, யாராவது திரும்பி ஆக்சிடென்ட் பண்ணீங்க அவங்க எக்ஸ்பெல் பண்ணி விட்ருவோம் அப்படின்னு மிரட்டுறாரு. புரிஞ்சுதா? புரிஞ்சுது சார் அப்படின்னு கொடி எடுத்து காமிக்கிறாரு. எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஓடுறாங்க. முகம் என்னதான் கொஞ்சம் அரகண்டான ஆளாக இருந்தாலும் கொஞ்சம் பாய்சனாக இருந்தாலும் அவன் ஒரு நல்ல லீடராக இருக்கான். பரவாயில்ல, இவன் மைனர் ப்ரீஸ்டூட்ல கலந்துக்கிறதுக்கு தகுதியான ஆள் தான்ற மாதிரி நம்ம இன்ஸ்ட்ரக்டர் நினைக்கிறாரு. ஆனால் நம்ம ஹீரோ அவர் கவனிக்கிறாரு, வேணும்னே அவனை வந்து கம்மியான மூமெண்ட் இருக்கணும், ஏன்னா நிறைய மூமெண்ட் இருக்கிற மாதிரி இருந்தால் புதுசாக வந்திருக்கான், செய்யறது கஷ்டமாக இருக்கும்ட்டு இருக்கிறதுலே கம்மியான மூமெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு பிளேஸை தான் நம்ம ஹீரோக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்டர் அந்த இடத்துல கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. நம்ம ஹீரோ அசையவே இல்லை, ரொம்ப கவனமாக இருக்கான். பரவாயில்லையே, நல்லா மேட்ச் பண்ணுறானே, மற்றவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி எல்லாரும் கவனமாக இருங்க, ஃபார்மேஷன் ஒழுங்கா நில்லுங்க அப்படின்னு கமெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ யாரும் அசையக்கூடாது நான் சொல்கிற வரைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஆர்டர் கொடுக்குறாரு. ஒரு 15 நிமிஷம் கழிச்சு அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே சரி வேர்த்து ஊத்துது. அவங்க நிற்கிற பொசிஷன் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவங்க கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. எல்லாரும் என்ன சொன்ன, அசையக்கூடாதுன்னு தானே சொன்னேன், இப்படி இருந்தீங்கன்னா எப்படி செகண்ட் எக்ஸாமில் மற்ற டீமை பீட் பண்ண போறீங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்டர் பேசிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஆனால் இங்கே இருக்க பசங்க நிறைய பேர் 2 வாரமாக ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கானுங்க. அவனுங்களாலே நிற்க முடியல, கை கால் நடுங்குது. ஆனால் எப்படி நம்ம ஹீரோ மட்டும் இவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக நிற்கிறான், கையும் நடுங்கல காலும் நடுங்கல, எப்படி இவனை பார்த்தா மெடிக்கல் வார்ட்லேருந்து வந்த மாதிரியே தெரியலையே அப்படின்னு இன்ஸ்ட்ரக்டர் நினைக்கிறாரு. அவனை நான் பேசாமல் கொஞ்சம் நல்லா கவனிக்கணும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த ஃபார்மேஷனுக்கு போங்க அப்படின்னு ஃப்ளாக் காமிக்கிறாரு நம்ம இன்ஸ்ட்ரக்டர். எல்லாரும் ஹாஃப் மூன் ஃபார்மேஷனுக்கு போங்க அப்படின்னு முக்கியமாக அந்த இடத்துல பேசுகிறான். எல்லாரும் பாதி பாதி ஸ்டெப் எடுத்து வைக்காதீங்க, பெரிய பெரிய ஸ்டெப் எடுத்து வைங்க, மூவ்மெண்ட் ஃபாஸ்ட்டாக இருக்கணும், புரியுதா அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுக்குறான். ஹீரோ அசரவே இல்லை. எப்படி ஒரு மிஸ்டேக் பண்ண கூட பண்ண மாட்டான் நம்ம ஹீரோ அப்படின்னு சொல்லி முகம் செம்ம காண்டா வரான். இவனை மிஸ்டேக் பண்ண வைக்கணும்னு சொல்லி அவன் என்னென்னமோ ட்ரை பண்ணுறான், முக்கியம் பண்ண எதுவுமே பண்ண முடியல. இவனை மாதிரி புள்ள பூச்சி, இவனை மாதிரி ஒரு தாழ்ந்த இடத்துல வந்தவன்லாம் எப்படி எப்படி என்னால் ஏற்றுக்க முடியல. டே ஜாஹயோன், அவன் இந்த இடத்துல டிஸ்டன்ட் விஸ்பரிங் டெக்னிக் யூஸ் பண்ணுறான். அவன் தொண்டைக்குழியில இருந்து இன்டர்னல் எனர்ஜி யூஸ் பண்ணி மற்றவங்களுக்கு மெசேஜ் கொடுப்பாங்க போல இருக்கு. ஜாஹயோன், நான் பேசுறது கேட்குதா? நான் கேட்குதா தலையாட்டு. அவனும் தலையாட்டுறான்.
இங்கே பாரு, நெக்ஸ்ட் மூணாவதா ஃபார்மேஷன் சொல்லுவேன், நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு அவங்க கூட ஒரு பிளான் பேசிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க யங் மாஸ்டர், நீங்கள் என்ன சொன்ன மாதிரி நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்கிறான். அடுத்து ஃபார்மேஷன் போங்க, அடுத்து 3 லேயர்ஸ் ஷீல்டு ஃபார்மேஷன் சொல்கிறாங்க. ஒரு 3 லேயர் ஆஃப் ஷீல்டு மாதிரி வச்சிருக்காங்க, கீழே நடுவில் மேலேன்னு சொல்லிட்டு. இப்போ இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமா இல்லை, நானும் என் மண்டையில் எல்லாத்தையும் படம் போட்டு காமிச்சிட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அந்த இடத்துல எல்லாரும் அந்த ஓட்ட வழியாக அவங்களுடைய கத்தி எல்லாத்தையும் வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த ஷீல்டெல்லாம் மறைச்சிக்கிச்சு. அந்த ஷீல்டோட கேப்பில் வந்து அந்த கத்தி வெளியே வருது. அந்த இடத்துல ஜாஹன் ஏதோ முக்கியமான பிளேஸை பார்க்குற மாதிரி இருக்குது. ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு எதுக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவன் பின்னாடி எட்டி உதைக்க போறான்னு நினைக்கிறேன். இப்போ இவன் எட்டி உதைச்சானா நம்ம ஹீரோவை ஃபார்மேஷன் கலைஞ்சிரும், ஹீரோ திட்டு வாங்குவா தான் பிளான் நினைக்கிறேன். பின்னாடி எட்டி உதைக்கிறதுக்கு ஒரு ஆங்கிள் பார்க்குறேன், 90 டிகிரி ஓகேவா இல்லை 26 டிகிரி ஓகேவா. அவன் ஆங்கிள் பார்க்குற அதே கேப்பில் ஹீரோ கண்டுபிடிச்சிட்டான். டேய் அதுக்குள்ளே பிளானை கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ தான் நான் ஆங்கிளே பார்த்தேன், ஐயோ இவன் சீக்கிரம் எட்டி உதைச்சானுமே அப்படின்னு சொல்லி எட்டி உதைக்க ட்ரை பண்ணுறான். அப்போ ஹீரோ உடம்புல இருந்து ஒரு லைட்டுன்னு சொல்லலாம், இல்லை இன்டர்னல் எனர்ஜின்னு சொல்லலாம், இல்லை நம்ம நானோ கொடுத்த ஷாக்குன்னு சொல்லலாம், அதை தூக்கி எறியப்படுறாங்க. ரொம்ப டிஸ்டன்ஸ்ல யாரோ வேகமாக எட்டி உதச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி தூக்கி எறியப்படுறான். எப்படி பின்னாடி போய் விழுந்தான் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா நம்ம முக்கியம் பார்க்குறான். அந்த இடத்துல பட்டை ஆயிட்டாங்க நம்ம ஜாஹேவனு. அம்மா எப்படி நான் பின்னாடி வந்து விழுந்தேன், அவனோட இன்டர்னல் என்னோட இன்டர்னல் எனர்ஜியோட அவனுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா ஜாஹேவன் பார்க்குறான். பார்த்தா இன்ஸ்ட்ரக்டர் வந்துட்டார் அந்த இடத்துல. டேய் நீ தான் அது ப்ரொஃபஸர்? இல்லை ப்ரொஃபஸர். என்ன என் கால் இன்னும் வலிச்சிட்டு இருக்கு? ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு நம்ம ஹீரோ மேலே இன்டர் எனர்ஜி. ஹீரோ பார்க்குறேன், டேய் என்ன எனக்கே ஸ்கெட்சா எப்படி பண்ண பார்த்தல அப்படின்னு ஹீரோ சிரிச்சிட்டு இருக்கான். டேய் உன்ன தம்பி இங்கே பாரு, முறைக்கிறதுக்குலாம் நேரம் இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்க நீ கத்துறாரு அவன்கிட்ட. இல்லை சார் இல்லை சார், அவன் பின்னாடி என்ன, அவன் பின்னாடி என்ன இருக்கு, இதுக்கு தான் சொல்ற பேச்ச கேட்கணுங்கிறது, என்ன ஆச்சாரம் அவனுக்கு அப்படின்னு நெஞ்சிலே குத்துறாரு. ஆமா நீ தானே அது ஸ்டூடெண்ட் 23 முதுகுல கத்தி இறக்குனது, அப்பவே ரொம்ப சந்தேகமா இருந்துச்சு. நெக்ஸ்ட் 3 நாளைக்கு உனக்கு ஃப்ரீ டைமே கிடையாதுடா, உனக்கு அடிஷ்னல் ட்ரைனிங் கொடுக்குறேன், என்ன என்கிட்ட எக்ஸ்கியூஸ் மேக் பண்ணி மன்னிப்பு கேட்க போறியா? இல்லை இல்லை ப்ரொஃபஸர், இல்லை ப்ரொஃபஸர், நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சிடறேன் ப்ரொஃபஸர். ஏன் அந்த லூசரை பற்றியா, அவனுக்கு இதெல்லாம் தேவைதான்டா அப்படின்ற மாதிரி எல்லாருமே நம்ம ஜாகையோட கலாய்ச்சிட்டு இருக்காங்க முகேம் கூட சேர்ந்ததுனால. முகேமுக்கு செம்ம காண்டாகுது நம்ம ஹீரோ தப்பிச்சது. ரொம்ப எனர்ஜியோட இருக்கல்ல, அதனால நம்ம தப்பு செய்யற, உனக்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுக்குறேன், அடிஷ்னல் ட்ரைனிங் கொடுக்குறேன், இனிமேல் பெட் டைமுக்கு மட்டும் தான் நான் தூங்கவே போவேன் அப்படின்ற மாதிரி ப்ரொஃபஸர் மிரட்டுறாரு அவனை. அந்த இடத்துல ஒருத்தர் கவனிக்கிறாரு, நம்ம பிரின்சிபல் தான் கவனிக்கிறாரு. என்ன நம்ம ஹீரோவனுடைய இன்டர்னல் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கே, எனக்கு புரியுது, நம்ம சரக்கு அடிக்கிற நம்ம பட்டர்ஃப்ளை மாஸ்டர் தான் டீச்சராக இருந்தாருன்றதுலாம் எனக்கு புரியுது, அதுக்குன்னு இந்த பையன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கானா, ஒருவேளை அவன் நல்ல டீச்சராக இருப்பானோ, சாச்சா வாய்ப்பே இருக்காது அப்படின்னு நம்ம பட்டர்ஃப்ளை மாஸ்டர் இன்டெரக்டாக கலாய்ச்சிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சது டீமானிக் மார்பிள்லேருந்து அந்த பையனுக்கு 30 வருஷமாச்சு இன்டர்னல் எனர்ஜி கிடைச்சிருக்கணும். ரெண்டு பேருமே, நம்ம முக்கியமும் சரி நம்ம ஹீரோவும் சரி, ரெண்டு பேருமே இந்த மைனர் ப்ரீஸ்டோட்ல கலந்துக்கிறாங்க காம்படிஷனை. ரெண்டு பேரும் ஒரே குரூப்ல வேற இருக்காங்க. இவங்களுக்கு நடுவில் நடக்க போற ஃபைட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போது அப்படின்னு நம்ம பிரின்சிபல் ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அது எல்லாத்தையுமே இந்த சாப்பிட்ற இடத்த காமிக்கிறாங்க. கிரேட் ட்ரில்ல முடிச்சுட்டு வராங்க நம்ம ஆளுங்க. சரி எல்லாரும் சாப்பிடலாம் ஃபார் the demonic வே, அதான் வழக்கமா சொல்லுவானுங்க நம்ம பசங்க. எடுத்து வெளுத்து கட்டுறானுங்க. ஆஹா சோயா சாசா சூப்பரா இருக்கே கடவுளே. நம்ம ஹீரோ கண்ணீர் விடுறான். கடந்த 2 வாரமும் கஞ்சி கொடுத்து என்ன சாப்பிட வச்சுட்டானுங்க, இந்த மெடிக்கல் வார்டில் இப்போதான் ஒரு நல்ல சிக்கனை சாப்பிட்றேன், சூப்பராக இருக்கு. ஆமாம், எதுக்கு இந்த முகம் முறைச்சிக்கிட்டே இருக்கான் என்ன? ஏன்னா சாப்பிடும் போது சாப்பாடை பாருண்டா, ஏன்டா என்ன பார்க்குற அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்கான். முகியம் பார்த்து முகியம் வெறி கொண்டு முறைச்சிட்டு இருக்கான். ஏன் என்னை இவ்வளோ ஹேட் பண்ணுறான்டா, எதுவுமே பண்ணலையே இவனை. இவன் என்ன என்ன வேணா நினச்சிட்டு போட்டோம், ஆனால் அந்த 6 செக்டையும் நான் மன்னிக்கிறதா இல்லைன்ற மாதிரி நம்ம ஹீரோ நினைக்கிறான். எங்கள் அம்மா சாகும்போது எல்லாம் இந்த 6 செக்ட்டும் வேடிக்கை தானடா பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களை வச்சு செய்யறன்ற மாதிரி மனசுல நினைக்கிறான். இன்னைக்கு உங்கள் ஷெட்யூல் எல்லாமே ஓவர், நீங்களாம் கிளம்பலாம். எக்ஸப்ட் ஸ்டூடெண்ட் 80 தவிர மற்ற எல்லாரும் கிளம்பலாம். வேற நம்ம ஜாகை வந்தான், தம்பி வா வா நான் ஃபாலோ பண்ணிட்டு வா, அவனுக்கு ட்ரைனிங் இருக்கு, சீக்கிரம் நம்ம ஹீரோ அந்த இடத்துல. இப்போதாங்க அவனோட குரூப் 8 அந்த ஹாஸ்டல் ரூம்க்கே போகிறான். இதில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தானே, இதில் என்னோட ரூம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, மெமரைஸ் பண்ண ஈஸியாக தான் இருக்குது. ஏ என்ன உள்ள பர்மிஷன்லாம் போடலாம்னு நினச்சியா அப்படின்னு முக்கியம் வந்து நிறுத்துறான். சரி, இவன் வந்து தடுப்பான்றதை எதிர்பார்த்தது தான். ஏன்னா கூட 2 பேர் இருக்கிறானுங்க, நம்ம சப்போர்ட்டர்ஸா ஒத்தால சைட் ஃபைட் பண்ண வர மாட்டான் நம்ம முக்கியம். ஏ அவர் நம்ம ஸ்டெல்த் யங் மாஸ்டர் தானே, ஸ்டெல்த் செக்டோட யங் மாஸ்டர். அவருக்கு முன்னாடி இருக்கிறது யாரு? ஏ அவரு தானே அந்த 7வது யங் மாஸ்டர். ஓஹோ அவரு தானா. கூட்டம் எல்லாமே அந்த இடத்துல கூடுது. ஓகே, இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் நடக்க போகுது போல இருக்கு. அப்பதாங்க நம்ம வான்ரியோ நம்ம மியூசிஷியன் செக்டோடைய யங் மாஸ்டர் இருக்கால, அவன் மேலே ஏறிட்டு இருக்கா. மேலே ஏறிட்டு இருக்கும்போது கவனிக்கிறான், நம்ம முக்கியமா நம்ம ஹீரோவுமா இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க இந்த இடத்துல? அது மட்டும் நிறைய கூட்டம் கூடியிருக்காங்க. சரி ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம முக்கியம் நினைக்கிறான். உன்ன மாதிரி ஆள்லாம் எதுக்குடா இங்கே வரீங்க, நீங்களாம் எனக்கு கீழே கால் கீழே தானே இருக்கணுன்ற மாதிரி முக்கியம் அந்த இடத்துல ரொம்ப கேவலமாக பேசுகிறான். உன்னை ஒரு பொம்மை மாதிரி யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன், என்ன ஒளிஞ்சிக்கிட்ட போய் மெடிக்கல் வார்டில் 2 வாரமா அப்படின்ற முக்கியம் பேசுகிறான். திரும்பி ஏதோ மோசமாக பேச வரான் அந்த இடத்துல. என்ன நம்ம டீமன்னாடே அசிங்கப்படுத்துற நீ அந்த இடத்துல, என்னது என்னமோ கேவலமான பிளட் லைன் கேவலமான பிளட் லைன்னு சொல்கிற, எனக்கு கூட டீமன் லார்டோட ரத்தமும் தான் ஓடுது அப்படின்னா டீமனாடே மோசமாக பேசுறியா நீ? ஏ என்ன பிளேட்டை மாத்திர நீ? அவன் முக்கியம் ஆச்சரியப்படுறான். ஓஹோ நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நீ டீமன் லார்டோட பெரிய ஆளுன்னு சொல்லுவ போல இருக்கே. தம்பி மறந்துடாத, அவர் தான் நம்ம கிளான் செக்டோட லீடரு. எல்லாரும் ரொம்ப வினோதமா பேசுறாங்க முக்கியம் பார்த்து. ஓஹோ அவன் நம்ம டீமனாடே தப்பா பேசுறான்ற மாதிரி காசிப் பண்ணிக்கிறாங்க அவங்களுக்குள்ள. ஆஹா இவனை தானே அசிங்கப்படுத்தலாம் பிளான் பண்ண, இவன் இந்த பிளேட்டை மாத்தி என்ன என் பேரே கெடுக்கலான்னு பாக்குறான் எல்லாரும் முன்னாடியும் அப்படின்ற மாதிரி முகம் யோசிக்கிறான். ஸ்டெல்த் செக்டை சேர்ந்த எல்லாருமே முட்டாளுங்கன்னாங்க, இப்போதான் நான் பாக்குறேன் அப்படின்னு நம்ம வான்ரியோ பேசுறான் அந்த இடத்துல. நம்ம ஸ்வாட் செக்டை சேர்ந்த கயோன்னு அந்த இடத்துல பாத்துட்டு இருக்கான். ஏன்டா அவன்லாம் ஒரு புழு பூச்சி மாதிரிடா நம்ம ஹீரோலாம், அவன் கூட போய் போய் சண்டை போட்டுட்டு இருக்க நீ, அவனெல்லாம் குப்பை மாதிரி தூக்கி எறிய வேண்டியவன் அப்படின்னு நம்ம மனசுல நினைக்கிறான். நம்ம சட்டையை பிடிக்கிறான். டேய் என்ன நாக்க புடுங்குறேன்டா நான் அப்படின்னு நினைக்கிறான். மூஞ்சில குத்து விடுறான் ஹீரோ அந்த இடத்துல. என்ன விளையாடிட்டு இருக்க, ஏதோ நாக்கெல்லாம் புடுங்க போறேன்னா உன் மூஞ்சில குத்துட்டு கீழே விழுந்திருக்க, எனக்கு புரியலையே, எனக்கு ரத்தமே வருது வாயில இருந்து. டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. அவனை அட்டாக் பண்றதுக்காக வரான். அவன் அட்டாக் பண்றது இந்த ஸ்டெல்த் செக்டோடைய சீக்ரெட் ஆர்ட் யூஸ் பண்றான், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஸ்டெல்த்னு. நம்ம ஹீரோ அந்த இடத்துல ரொம்ப ஈஸியாவே எஸ்கேப் ஆயிடுறான். ஏ அவன் ஓடுறான்டா, அவனை பிடிங்கடா. ஏ அவன் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணான்? நம்ம ஸ்வாட செக்டர் சேர்ந்த கயோனே ஆச்சரியப்படுறான்.
எப்படி இவன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறான், இவன் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணான்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா பார்க்குறாங்க. இந்த ஹீரோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிருப்பான். டேய் என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க, போய் பிடிக்கிற அவனை. என்னை இந்த நிலைமைக்கு உள்ளாக்கிட்டு அவன் எப்படி அந்த இடத்துல எஸ் ஆகலாம், நான் இதை ஏற்றுக்க மாட்டேன், இந்த அவமானத்தை ஏற்றுக்க மாட்டேன், திருப்பி கொடுப்பேன்ற மாதிரி நம்ம முகியம் நினைக்கிறான். எல்லாம் ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கான்? அதில் ஒருத்தருக்கு செம்ம டவுட் வருது, என்னடா இது, ஒருத்தவங்க ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தப்பிக்கணும்னு நினச்சாங்கன்னா எப்படியோ முன்னேறி எஸ்கேப் ஆகணும் தான் பார்ப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோ ஒரு சேஃபான டிஸ்டன்ஸில் ஓடுறான். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இவங்க போனால் பிடிச்சிடலான்ற மாதிரியே ஓடிட்டு இருக்கான். அதாவது இவங்களாரையும் ஒரு இடத்துல அவன் கூப்பிட்டு அடிக்க போகிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் பிளானு. இவனுக்கு ஒரு மாதிரி டவுட் வருது, ஒரு வேளை அதுவாக இருக்குமோ அப்படின்ட்டு. நீ ஏன்டா வேஸ்டானா நீங்களாம், நானே அவனை போய் பிடிக்கிறேன்டா, முக்கியம் ஓடுறான் முன்னாடி வந்துக்கிட்டு, நான் அவனை பிடிச்சி மூஞ்ச உடைக்கல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு முக்கியம் போயிட்டு இருக்கான். அந்த இடத்துல கடைசியாக ஒரு இடத்துல நிற்கிறான். என்ன தம்பி மாட்டிக்கிட்டியா அப்படின்ற மாதிரி பார்க்குறான். அது மாட்டிக்கிட்டியாவா, மாட்டினது நான் இல்லடா நீ தான் அப்படின்னு ஹீரோ அந்த இடத்துல பேசுறான். ஹீரோ அவனோட பட்டர்ஃப்ளை டெக்னிக் அட்டாக் யூஸ் பண்றான் அந்த இடத்துல.
முகேம் இப்போ ஹீரோவோட அட்டாக்கை தடுக்க போறானா? ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்க போறா? எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்ப்போம். சாரி கைஸ், இன்னைக்கு மட்டும் லைட்டாக வீடியோ லேட் ஆயிடுச்சு. சாரி, நிறைய பேர் என்னோட வீடியோ வெயிட் பண்ணி கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதே மாதிரி எபிசோட்ஸ் எதிர்பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஒரு ஷார்ட் பிரேக் அப்புறமா ஒரு 3 டேஸ் கழிச்சு நான் கண்டினியூஸாக வீடியோ போட ஆரம்பிச்சிடுறேன். Thank you all.